அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
சந்தோஷம்.
ம். ஆரம்பிக்கலாமா? வணக்கம் ஐயா, வாங்கய்யா. நமஸ்காரம், நமஸ்காரம், வாங்கய்யா. வந்தது ரொம்ப நன்றி. பதினொன்றாவது இந்திய ஜனாதிபதியிடம் திரு ஏ ஜி அப்துல் கலாமிடம் சிறந்த சமூக சேவரான ஜி குமார் அவர்களை பாராட்டி மட்டுமல்லாம குமாரிடம் ஜனாதிபதி பதவி ஏற்க முன்னும் அவருடைய ஆசீர்வாதம் பெற்று சென்றார். திரு குமார் அவர்கள் வள்ளலார் வள்ளலார் அகில உலக சன்மார்க்க மாநில செயலாளராகவும் உள்ளார். அவரை இன்று நம்ம சன் ஸ்டார் திருமண மையத்துக்கு அன்னதானத்துக்காக சிறப்பு அழைப்பு கொடுக்குற. வருக வருக வாங்கய்யா, ரொம்ப நன்றி. சித்த வைத்தியர் நடமாடும் சித்தர் அவர்களையும் வரவேற்கிறார்கள். வரவேற்க ரொம்ப நன்றி. வந்து உங்க கையால அன்னதானம் தருகிறார். பேசலாம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இங்கே நடமாடும் சித்தரையா அவர்களுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய நடமாடும் சித்தரையா அவர்களுக்கும், இந்த சன் ஸ்டார் திருமண தகவல் மையத்தின் ரவி ஐயா அவர்களுக்கும் முதலிலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சன் ஸ்டார் திருமண தகவல் மையத்தின் மூலமாக எல்லா ஜாதியினருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் மிகச் சிறந்த முறையிலே வரன்களை தேடி கொடுப்பதிலே மிகவும் வல்லவராக நம்முடைய ரவி ஐயா இருக்கிறார்கள். இங்கே வரக்கூடிய எல்லோரிடமும் அன்பாக நடந்து அவர்களுக்கு ஏற்ற வரன்களை கொடுப்பது மட்டுமல்ல, இந்த வரன்களை அமைத்து தருவது மட்டுமல்ல, அவர் வள்ளலாருடைய பாணியிலே ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும் என்ற கொள்கையிலே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவர் ஏழைகளுக்கு உணவு வழங்குகிறார். ஆகவே அந்த பணியை செய்வதால் நிச்சயமாக இந்த நிறுவனம் மிகச்சிறந்த முறையிலே எதிர்காலத்திலே விளங்கும் விளங்கும் என்று விளங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் வள்ளல் பெருமானிடமும் வேண்டி நன்றியை கூறி விடைபெறுகிறேன் ஐயா. வணக்கம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. இன்றைக்கு என்னுடைய அழைப்பை கேட்டு அரக்கோணம் சித்தேரி ஜி குமார் ஐயா அவர்கள் இன்றைக்கு சன்சார் அன்னதானம் வழங்குவதற்காக அற்புதமாக வந்திருக்கிறார்கள். அதே போல சன்ஸ்டார் நிறுவனமா நிறுவனர் திரு ரவி ஐயா அவர்கள் மாதந்தோறும் செவ்வாய்க்கிழமை அதே போல அன்னதானமும் வழங்குகிறார். அதே போல மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு இருபாலருக்கும் அவங்க சம்மதப்பட்டு ஒன்று இணையறதுக்கு உண்டான வழியும் இரண்டாவது வாரம் சொல்றாரு ஐயா. அது அதே மாதிரி நான் நாலாம் வாரம் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் பண்றாரு.
அனைத்து ஜீவராசிகளுக்கும் மாத கடைசி வாரம்.
அனைத்து அனைத்து மாதம் அதான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்னதானம் வழங்குறது எல்லாமே பண்றாரு ரொம்ப சிறப்பா. அவரை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால மென்மேலும் நல்லா சிறப்பாக வரணும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளாலே நானும் ஜி குமாராயாமும் அவர்களை வாழ்த்தி வணங்கி வேண்டுகிறோம். பொதுமக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அப்பா சாமி சாமி காமிச்சிட்டு அப்புறமா அப்படி வெளியே வாங்க. தரேங்க. அப்படியே உள்ளே போயிட்டு பழத்தை போட்டு ஆரம்பிச்சிடலாமா?
அன்னதானம் பண்றாமா? சாப்பிட்டு போங்க. அன்னதானம் சாப்பிட்டு போங்க.
மேலே.
ஆ அப்படியே
அப்படியே முகத்தை திரும்பி
அப்படியே கும்பிட்ற மாதிரி ஸ்டைலு கொடுங்க. அப்படியே அப்படியே சாமியை பார்த்தா அப்படியே கும்பிடுங்க, கும்பிடுங்கப்பா. ஆ அப்படியே ஆ போதுங்க,
பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. பொல்லாவிரதம் உலகமெல்லாம் ஓங்குக.
ஆ போதும்பா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஐயா அவர்கள், ரவி ஐயா அவர்கள், சன் ஸ்டார் திருமண தகவல் மையத்தின் ரவி ஐயா அவர்கள் நேற்றுக்கே என்னுடன் என்ன சொன்னார்கள்னா, இந்த இன்றைக்கு இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நடக்கக்கூடிய இந்த அன்னதானத்தை நீங்கள் தான் வந்து துவக்கி வைக்கணும் அப்படின்னு என்னிடம் சொன்னார். நான் மறுபடியும் ஐயா கிட்ட, நம்ம நடமாடும் சித்தர் ஐயா கிட்ட கேட்டேன். ஐயா கிட்ட கேளுங்க, நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்குது, பயங்கரமான மழை இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காரு. நான் நடமாடும் சித்தர் ஐயா அவர்கள் ரவி கிட்ட கேட்டார். கேட்ட போது எவ்வளவு மழை பெய்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அன்னதானத்தை நிறுத்த போவதில்லை, அதை செய்தே முடிப்போம், அதனால ஐயாவும் வர சொல்லுங்க, நீங்களும் வர சொல்லுங்க என்றார். இவ்வளவு அடை அடைமழை பெய்துகின்ற போது கூட அந்த உணவை தயாரித்து கொடுக்க வேண்டும் ஆஹ் என்ற வள்ளலாரின் கொள்கை ஈடுபாடோடு இருக்கக்கூடிய இவரை ஆஹ் வடலூர் அனைத்து உலக வள்ளலார் சங்க சார்பா சார்பாகவும், சித்தேரி அரக்கோணம் சித்தேரி வள்ளலார் சபை சார்பாகவும், நடமாடும் சித்தரின் சார்பாகவும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து இந்த நிறுவனம் மேலும் சிற மிகச்சிறந்த சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆசையை கூறி வணங்கு உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க.
ஆ
ஆமா, நார்மலா. ஆமா. ம், சாப்பிடுங்க. வாங்க, ஊறுகாய் வாங்க. ம்,
ஃபேக்டரிலாம் போடுற மாதிரி போட்டுட்டே இருங்க.
ஆ சரி, உருளைக்கிழங்கு.
ஒவ்வொருத்தரும் லைனா வாங்க, லைனா வாங்க.
லைனா வாங்க.
கூட்டம் வர அப்படியே அனுப்புறோம்.
ஆ
அப்படியே
ஆ.
பாத்து. இந்தாங்க. சார் சார். நான் வைக்கிறேன். அதை வைக்கிறேன்.
ஏதான் ஐயா வரலாம். வாங்க வாங்க ஐயா, வாங்க கூப்பிடு.
வைங்க.
வாங்க ஐயா வாங்க. லட்டு எடுப்போம்.
ம்,
இருங்க இருங்க.
வாங்க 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 அம்மா வாங்க.